ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் போன வீடியோவில் ஆட்டுக்குட்டி வெயிட் ஏறலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதுக்கு நிறையா பேர் வந்து ஆதரவாக பேசியிருந்தீங்க. நிறைய பேர் அவங்களோட அறிவுரைகளெல்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றி. நிஜமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நுணுக்கமாக பார்த்து இந்த பேட்ச் நல்லபடியாக எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாம் உங்களோட ஆதரவுனால தான். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் ஆடு கோழி இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்களை வந்து நான் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். போன பேட்ச்லேயும் சரி இந்த பேட்ச்லேயும் சரி நம்ம வந்து கிணத்தை பற்றி பயப்படுற மாதிரி ஆட்டுக்குட்டிகள் நடந்துக்கவே இல்லை. போன தடவையும் இந்த மாதிரி தான் கட்டி விட்டுருந்தோம். எந்த குட்டியுமே போகவே இல்லை. இந்த தடவையும் அப்படி தான். இந்த 40 42 நாள் வரைக்கும் போகவே இல்லை. அதுவே போன எடை போட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 43 நாள் அந்த டைமில் அப்போ தான் வந்து இது என்ன பண்ணியிருக்கு, அப்படியே லைட்டாக மேய்ஞ்சிட்டே போகும்போது கீழே வந்து அந்த மீன் வலை மாதிரி தானே கட்டி விட்டுருக்கோம், அது கீழே மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்கும். அப்படியே தலையை விட்டு மேயும்போது உள்ளே போய் பழகிடுச்சு. 1 by 1 1 by 1 ஒரு 8 குட்டிகளுக்கு மட்டும் ரெகுலர் ஆகிடுச்சு போல். அதுக்கு முன்னாடி நாளே அவர் பார்த்துருக்காரு, அது உள்ளே போய் போய் நின்றுருக்கு. அவங்க ஆப்போசிட்டில் போய் நின்று முடுக்கி விட்டாங்க. என்னை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருந்தாங்க. நான் வந்து அசால்ட்டாக போய் நின்னேன். ஒரு 6-7 குட்டிகள் உள்ளே நின்றுட்டு இருந்துச்சு. வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக என்ன பண்ணுச்சுன்னா, அது பயமே இல்லாமல் அந்த கிணத்து ஓரம் வரைக்கும் போகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி ஆப்போசிட்டில் அவர் விரட்டி விட்டாங்க. நம்ம அந்த வலையை வந்து மேலே இது பண்ணி பிடிச்சிருந்தேன். அப்போ வந்து வெளியில் விரட்டி விட்டோம்.
காலங்காத்தால் இன்றைக்கி நேரத்திலே திறந்து விட்டதுக்கு சாப்பிட வந்தால் இது உள்ள டேஸ்ட்டாக இருக்குதா என்ன அப்படின்னே தெரியல. மற்ற குட்டிகள்லாம் சமத்தா அந்த பக்கம் போய் மேய்ஞ்சிட்ருக்குது. இந்த 6 குட்டி 8 குட்டி, நேற்று 8 குட்டி இருந்தது, இன்றைக்கி 6 குட்டி இருக்குது. இதுகளுக்கு மட்டும் எப்போ பாரு இதில் ஹெட்டு வந்து இந்த கரிஞ்சி குட்டி தான். இந்த அணில் குட்டி வந்துறதான் மீதியெல்லாம் உள்ளே வந்துடுது. ஐயோ, இதை முடுக்கிறக்குள்ளே எனக்கு படாத பாடப்பட்டுருவேன். பாடா படுத்துதுக்கு என்னைய. போகுதான் வரும் இந்த கருப்பு குட்டி மட்டும். Shoe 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 shoe. இவருனால உள்ளே போக முடியலையா, வருத்தத்தில் இருக்கார். Shoe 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 Muruga shoe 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 அப்பா ஷூ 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 அச்சோ ஷூ உள்ளே போயிருமா. ஷூ ஷூ.
போ. ஓ ஓ ஷி முருகா, ஐயோ
முன்னாடி நாள் அவர் இருந்தார், வந்துட்டார். அதனால் வந்து அப்படியே ஒரு வழியாக முடிக்கிட்டோம்.
ஓ
அப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் இருந்தேன். அச்சோ, வெளியில் வரட்டுருக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
கொளுத்தவளே.
அதுக்கப்புறம் உள்ளே போன பழக்கத்துக்கு நான் அங்கேயே ஒரு 2 மணி நேரம் உட்காந்துக்கிட்டேன். வேறு எங்கேயுமே போகலை. திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இதை தவிர்த்து இன்னும் சேஃப்டியாக பண்ணணும் அப்படின்னா கம்பி வேலி தான் ஆப்ஷன். கம்பி வேலி போடுறதுக்கு வந்து இப்போதைக்கு அது இடம் செட் ஆகாது. அப்படி இல்லைன்னா பாம்பேரி தான் கட்டணுங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பா பா பா. 2 4 6, உங்க 6 பேர்த்துக்கு 6 பேர்த்துக்கு லுல்லு. ராஸ்கல். பா, திரும்பி வந்தீங்களா? போ.
அதுக்கப்புறம் அவர் வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து சுற்றிலையும் எல்லா இடத்துலையும் எங்கே வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே வந்து கல் எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா அது கீழே வந்து கேப் இருக்கிறதுனால மட்டும்தான் வந்து தலையை தூக்கிட்டு தூக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடுது அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சாச்சு. அப்படியே கிணத்து தண்ணி நான் வீடியோ எடுக்கும்போது தான் பார்த்தேன், அவ்வளோ அழகாக தெளிஞ்சு நின்றுட்டு இருந்துச்சு. இதுவே மழை காலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இந்த வருஷம் தண்ணி நிரம்பலை, போன வருஷம் பார்த்திங்கன்னா அழகாக நிரம்பி இருந்துச்சு. நாங்கள்லாம் கூட நீச்சல் அடித்தோம் போன வருஷம் மட்டும். இந்த வருஷம் ஏனோ மழை நல்லா பெய்யலையே என்னன்னு தெரில. இல்லைன்னா மேலே வரைக்கும் அந்த மண் திட்டு அதுக்கு மேலே ஆடு மேய்ஞ்சிட்டு இருந்தது இல்லைங்களா, அது வரைக்குமே வந்து மழை தண்ணி வந்து தேங்கி நிற்கும். கல்லெல்லாம் வச்சு முடிச்சாச்சு அப்படின்னோடனையும் பசி ஆயிடுச்சு. அப்படியே வந்து கொய்யாப்பழம் சீசன், செங்கொய்யாக்காய் பழுத்துருந்துச்சு. அது ஒன்று பறித்து சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோம்னா கோழி வந்து ரொம்ப பயங்கர சேட்டை பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஏன் வந்து இப்படி சத்தம் போடுது அப்படின்னு பார்த்தா குஞ்சு பறிச்சிருச்சு. அதான் மாடி கோழி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா 9 முட்டை வச்சுருந்தா வெறும் ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் பறிச்சிருந்துச்சு. மேலே போகுமா கீழே வருமா, மேலே போகுமா கீழே வருமா அப்படியே இருந்துச்சு. பசி ஆயிடுச்சு போல். கீழே வரும், அப்புறம் கோழி குஞ்சு கத்துச்சுன்னா திருப்பி மேலே ஓடிடும், அப்புறம் திருப்பியும் வரும். அப்புறம் சரி எத்தனை தான் கோழி குஞ்சு பறிச்சிருக்குது அப்படின்னு மேலே போய் பார்த்தா ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் பறிச்சிருந்துச்சு.
போன டைமும் சரி இந்த டைமும் சரி பாவம் அதுக்கு வந்து கரெக்டான இதே அமையலை. ஏன்னா போன டைம் முட்டை வச்சு என்னாச்சுன்னா ஃபுல்லாக பேன் இதாகி கோழியே இறக்குற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் முட்டையை ஃபுல்லாக தூக்கி தூர போட்டு கோழி காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்புறம் இந்த டைம் பார்த்திங்கன்னா 9 முட்டை வச்சுமே ஒரே ஒருத்தி தான் பறிச்சிருக்கா.
வா வா வா.
அதையும் இது வச்சு காப்பாற்ற மாட்டேங்குது. அதுதான் பாவமாக இருக்குது. அதுவே இங்கே வந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா 9 கோழி குஞ்சு பொரித்து 9 பேர்த்தையும் அழகாக காப்பாற்றிருந்துச்சு.
அடிப்பாவி, ஒத்த பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு தானே இந்த போடு விடுறியா? அடடாடாடா, சரி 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 சரி. உங்கள் அம்மா ஒருத்தி வச்சு கொடுத்து இந்த போடு விடுறாளா? ம், என்ன வேலை மேடம் பண்ணி வச்சுருக்கீங்க?
போன தடவை தான் முட்டை வச்சும் வீணாக போச்சு. இந்த தடவையாவது வந்து இந்த கோழி குஞ்சு ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒன்றோட வச்சு கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு நினச்சேன். அது என்ன பண்ணுதுன்னா இன்னும் குஞ்சு பறிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு திருப்பி திருப்பியும் சாப்பிட்டுட்டு மேலே போய் தண்ணி குடிச்சிட்டு மேலேயே போய் படுத்துக்குது. இந்த கோழி குஞ்சு வந்து மேலே படுக்க மாட்டேங்குது, அது வந்து கீழே இருக்க மாட்டேங்குது. சரி, அதனால் தனியாக பிடிச்சிட்டு வந்து அன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் வச்சுருந்துட்டு வேறு ஒரு கோழி குஞ்சு, சின்ன கோழி குஞ்சு இருக்குது, அது கூட கொண்டு போய் விட்டுட்டேன். இன்னும் அது பாவம், இதுவும் பாவம் அதுவும் பாவம். இப்படியும் ஒரு சில சமயமெல்லாம் நடக்குது. இதை தான் என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க.
2700. ம்.